அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
நாம் நீண்ட காலமாக ஒரு ஆன்மீக பயிற்சி செய்கிறோம், ஒரு ஆன்மீக அமைப்பில் இருக்கிறோம். இப்போ நாம் ஓரளவுக்கு அந்த ஆன்மீக அமைப்பில் இருக்கிறவங்களே இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்த ஆன்மீக அமைப்பில் இருக்கிறவங்கள ஒரு பொசிஷனில் வச்சுருப்பாங்க, ஒரு போஸ்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்மீக அமைப்புக்குள்ளே இவர் ஒரு பழைய ஆளாக இருப்பார், இவர் ஒரு சீனியராக இருப்பார், அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த போஸ்டிங்கிலிருந்து அதுக்குள்ளே இருக்கிறவங்களையெல்லாம் இவர் கட்டுப்படுத்திகிட்டு இருப்பார், அவங்களை கைட் பண்ணிகிட்டு இருப்பார். புதிதாக வர்றவங்கள நீங்கள் எப்படி நடந்துக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்லாம் கைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த அமைப்புக்குள்ளே இவர் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கார், மற்றவங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு கைட் பண்ணுறாரு. சரி, இப்போ இந்த அனுபவத்தை நாம் மற்றவருக்கு கொடுக்க முடியுமா, சொல்ல முடியுமா? நம்முடைய அனுபவங்கள் எல்லாமே எல்லோருக்கும் பொருத்தமானதாக இருக்காது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் அதே போல் மற்றவருக்கு நிகழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான கட்டாயமும் இல்லை, எந்த விதமான அவசியமும் இல்லை. இப்போ ஒரு சிலர் தியானம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நெற்றியில் ஒளிவட்டம் தெரிஞ்சது, நெற்றியில் வந்து அழுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே பக்கத்தில் தியானம் செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தருக்கு அது ஏற்படாமல் இருக்கலாம். இப்போ இவர் வந்து அவருடைய அனுபவத்தை சொல்லுவார், எனக்கு வந்து நெற்றி போட்டில் அழுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அது ஏற்படலையே அப்படிங்கிற குழப்பம் ஏற்படும். அப்போ அடிப்படையாக நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒருவருக்கு ஒரு அனுபவம் ஏற்படுகிறது என்றால் அதே விதமான அனுபவம் எல்லாருக்கும் ஏற்படணும் அப்படிங்கிறது இல்லை. உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும், அவருக்கு உடல்நிலை பாதிக்கும். எல்லாருக்கும் அப்படி வரணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு காய்ச்சலே எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. அப்படி இருக்கும்போது ஆன்மீக அனுபவம் மட்டும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வரணும்னு நினைக்கிறது அபத்தமானது, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது இப்போ நம்முடைய அனுபவத்தை சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மற்றவர் அதே மாதிரி அனுபவம் தனக்கு ஏற்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருப்பார். ஒருவேளை இவருக்கு வேறு விதமான அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இவர் என்ன புரிஞ்சுக்குவாருன்னா, இந்த மாதிரி அனுபவம் அவருக்கு ஏற்பட்ட மாதிரி அனுபவம் எனக்கு ஏற்படலையே, ஒருவேளை எனக்கு ஏற்பட்டது தவறோ அப்படின்னு புரிஞ்சுக்குவார். உண்மையிலேயே அவருக்கு சரியானது ஏற்பட்டிருக்கலாம். அதனால தான் நம்முடைய அனுபவங்களை வெளியே சொல்லும்போது இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும். அனுபவங்களை சொல்றதுல தவறு இல்லை, ஆனால் என்ன சொல்லணும்னா அடிஷனலாக இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும். எனக்கு அப்படி ஏற்பட்டது, இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏற்படணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கு வேறு விதமான அனுபவங்கள் ஏற்படலாம் அப்படின்னு யார் இந்த விஷயத்தை புரிஞ்சு சொல்கிறாங்களோ அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை சொல்லலாம். யார் சொல்லக்கூடாதுன்னா, இந்த விஷயம் யாருக்கு புரியலையோ அவங்க சொல்லக்கூடாது.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த விஷயம் புரியாதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஏற்பட்டதே, அப்போ உனக்கு ஏற்படலைன்னா நீ வந்து சரியா பண்ணலை, அல்லது குருவினுடைய கடவுளுடைய அருள் உனக்கு இல்லை, நீ ஒரு பாவி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு பழைய நகைச்சுவை கதையோடு இருக்கும். என்ன அப்படின்னா, அதாவது கடவுள் வந்து வானத்தில் தெரிகிறாரு, கடவுளை காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து எல்லார்ட்டையும் பணம் வசூல் பண்ணான். இந்த மாதிரி ஒரு நாள் குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு கடவுள் வந்து வானத்தில் உங்களுக்கு காட்சி அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் காட்டுறேன்னு சொல்லி எல்லார்ட்டையும் பணம் வாங்குவான். அந்த குறிப்பிட்ட நாள் வந்தோடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த மைதானத்தில் கூடிட்டாங்க. கூடின உடனே இவன் என்ன சொல்கிறான்னா, அந்த வானத்தை காமிச்சு, அதோ கடவுள் தெரிகிறார், எல்லாரும் பாருங்க அப்படின்னு. யாருக்குமே ஒன்றுமே தெரியல. அப்போ பக்கத்தில் இருக்க ஒருத்தன் கேட்டான், ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு. யாருடைய மனைவி பத்தினியோ அவங்களுக்கு மட்டும்தான்டா அது தெரியும் அப்படின்னு சொன்னேன்னு இப்போ ஊரே சொல்லுது கடவுள். அந்த மாதிரி இந்த அனுபவம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதனால எனக்கு தெரிஞ்சது, அதனால நீ வந்து நல்லவனாக இருந்தால் உனக்கு தெரியும் அப்படின்னா அவன் தெரியாமையே தெரியுதுன்னு சொல்லிட்டு இருப்பான். எனவே அந்த மாதிரி அனுபவங்களை நாம் சொல்லக்கூடாது. எனவே நீங்கள் அனுபவங்களை சொல்லும்போது இதை அடிஷ்னலாக சேர்த்துக்கணும். என்ன, அதே மாதிரி உனக்கு தெரியணுங்கிறதுல வேறு மாதிரி கூட உங்களுக்கு தெரியலாம் அப்படின்னு. இப்போ இதை வந்து ஆணித்தரமாக எப்போ சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ நீக்கமற சந்தேகம் இல்லாமல் தெரியுதோ, அல்லது உங்களுக்கு எப்போ கேள்வி இல்லாமல் போகுதோ, அப்போ நீங்கள் சொல்வதற்கு முழு தகுதியும் உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த அடிஷ்னல் விஷயம் கூட நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு எப்போ நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களுடைய விஷயங்களை சொல்லலாம் என்றால், உங்களுக்கு அது விதமான எந்த விதமான சந்தேகங்களோ கேள்விகளோ இல்லாத போது. இன்னொரு வகையில் பார்த்தா வேறு எந்த விஷயமும் நீங்கள் கொண்டிருக்கும் அந்த ஆழமான தெளிவை குலைக்கக்கூடாது. நிறைய பேர் பிரம்மச்சரியம் மேற்கொள்வாங்க. பிரம்மச்சரியம் மேற்கொண்டுட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்கள் எங்கள் முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பெண்களை நான் பார்க்க மாட்டேன். ஏன்? ஏன்னா பார்த்தா இவருடைய பிரம்மச்சரியம் ஷேக் ஆயிடும். அப்ப உண்மையிலேயே இவர் இன்னும் உறுதியாகல. ஒரு பெண்ணுடைய பார்வை இவரை வந்து அசைக்கும் என்றால் அது எப்படி பிரம்மச்சரியமாக இருக்க முடியும், உறுதியான நிலையாக இருக்க முடியும்? எனவே அந்த நிலையில் ஒருவர் மற்றவர்களுக்கு சொல்லும் அந்த நிலைக்கு செல்ல முடியாது. அப்போ எப்ப போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயமும் அவர் தெரிந்து கொள்ளும் அல்லது அவருக்கு சொல்லப்படும் அவர் கேள்விப்படும் எந்த ஒரு விஷயமும் அவர் வைத்திருக்கும் அந்த உறுதியை தெளிவை குலைக்காமல் இருக்க வேண்டும். அப்படி அந்த குலைக்காமல் இருக்கும் அந்த நிலையைத்தான் நாம் குருவினுடைய நிலைன்னு சொல்றோம்.
சீடர்களை பாருங்க, சீடர்கள் கொஞ்ச நாள் இந்த குருவை பின்பற்றுவார், கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குருவை பின்பற்றுவார், மாத்திக்குவார். ஏன்னா பழைய குருவினுடைய அந்த அவர் கொடுத்த அந்த தெளிவை புது குரு கலைச்சிருவார். கலைச்ச உடனே இவர் என்ன சொல்லுவார்னா, பழைய குருவை அப்படியே விட்டுட்டு புது குரு கிட்ட போயிடுவார். புது குரு கிட்ட கொஞ்ச நாள் இருந்தோடனே இப்ப வேற ஒரு குரு வந்தோடனே இவர் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் அந்த குரு கலைச்சிடுவார். இப்ப இவன் அங்க போயிடுவான். இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கிறத ஒரு சீடனுடைய நிலை. இப்ப இதே மாதிரி ஒரு குரு மாறி மாறி போயிட்டு இருந்தாருன்னா என்ன ஆகும்? எனவே எப்போது நீங்கள் எதனாலும் மாற்றப்பட முடியாத உங்களுடைய உறுதித்தன்மையை குலைக்க முடியாத நிலையை எட்டுகிறீர்களோ அப்போது நீங்கள் குரு என்னும் நிலைக்கு உயர்கிறீர்கள். அப்ப இந்த நிலையில நீங்க யாருக்கு வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த நிபந்தனையும் இல்லாமல். அப்படி இல்லை, என்னுடைய நிலை உறுதி இல்லாமல் இருக்கிறது, எனக்குள் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன, சந்தேகங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, கேள்விகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்போது இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும். இது என்னுடைய அனுபவம், ஆனால் இதுவே நிலையானது அல்ல, இது வேறு மாதிரி கூட இருக்கலாம், உங்களுக்கு வேறு மாதிரியான அனுபவங்கள் கூட வரலாம் என்ற விஷயத்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும். அப்படி சேர்த்து சொல்லாவிட்டால் நீங்கள் சொல்பவருக்கு தீமை இழைத்தவராகிறீர்கள், அவருக்கு நீங்கள் தவறு செய்தவர் ஆகிறீர்கள். அவருக்கு ஏதாவது உள்ளே கில்ட்டியோ குற்ற உணர்வோ அல்லது தனக்கு அது கிட்டவில்லையே என்ற ஏக்கமோ ஏற்பட்டால் அதுக்கு பொறுப்பு நாம் ஆகிவிடுவோம். எனவே நாம் ஒரு உயர்ந்த நிலையை எட்டிவிட்டோம் என்று எப்படி அறிவது என்றால், எந்த விதமான ஒரு புத்தகமோ ஒரு சொற்பொழிவோ ஒரு போதனைகளோ எந்த குருவினுடைய வார்த்தைகளோ நீங்கள் கொண்டிருக்கும் அந்த நிலையை கெடுக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நீங்கள் அந்த நிலையில் உங்கள் அனுபவங்களை சொல்லலாம். அல்லது உங்களுக்கு இன்னும் அதில் தெளிவு ஏற்படவில்லை, நான் பல்வேறு குருமார்களுடைய கருத்துக்களில் குழப்பம் அடைகிறேன், இன்னும் என்னால் ஒரு தெளிவுக்கு வர முடியவில்லை என்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்போது மிக கவனமாக சொல்ல வேண்டும். கூடவே இந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டும். இதுதான் நாம் மற்றவர்களுக்கு நியாயமாக நடந்து கொள்ளும் முறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.